Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நான்கு விதமான ஸ்பெஷல் ரெசிபி பார்க்க போகிறோங்க. ரொம்ப ரொம்ப அருமையான சைடிஷ் ரெசிபிங்க. செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. இந்த நான்கு விதமான ரெசிபியும் இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்தி, ரொட்டி, பூரி, பொங்கல், மெதுவடை இது எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த நான்கு விதமான சைடிஷ் ரெசிபி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க இந்த முதலாவது பார்க்கக்கூடிய ரெசிபி பார்க்கலாம். சுரக்காய் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் கால் டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ரெண்டு டீஸ்பூன் வரமல்லி, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு அஞ்சு முழு முந்திரி சேர்த்துருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு நாலு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். கலருக்காண்டி ஒரு அஞ்சு காஷ்மீர் மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மசாலா பொருட்களும் நல்லா வறுபட்டதும் இதில் தேங்காய் துருவல் கால் மூடி அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ தேங்காய் துருவலை சேர்த்து ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு வறுத்துக்கலாங்க. இப்போ எல்லா மசாலா பொருட்கள், தேங்காய் எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் இதை தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே குக்கரில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் சோம்பு, பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி தக்காளி பழம் ஒரு தக்காளி பழம் மட்டும் சேர்த்துக்கங்க. ஜாஸ்தியாக சேர்த்திங்கன்னா புளிப்பாயிடும். ரெண்டு வெங்காயத்துக்கு ஒரு தக்காளி போதுமான அளவில் இருக்கும். வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து சொரக்காய் சேர்த்துருக்கேன். சொரக்காய் பார்த்திங்கன்னா கால் கிலோ அளவுக்கு சேர்க்குறேன். தோலை சீவிட்டு விதையை நீக்கிட்டு பொடி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளியோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ சொரக்காவை மஞ்சத்தூள் உப்புலாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க.
சுரக்காய் நல்லா வதங்கினதும் நம்ம வறுத்து அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். கால் டம்ளர் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பேஸ்ட்டு தாங்க இந்த கிரேவிக்கு நல்ல சுவையை கொடுக்கும். பேஸ்ட்டு சேர்த்து தண்ணி வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணேன். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரெலாம் செக் பண்ணிக்கலாங்க. செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாம். இப்போ விசில் எடுத்துகிட்டு குக்கர் மூடியை ஃபிட் பண்ணி விசில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டுடலாங்க. ரெண்டு விசிலே நம்ம சேர்த்த சொரக்காய் நல்லா வெந்துருங்க. இப்போ ரெண்டு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணுறேங்க. மூடியை ஓப்பன் பண்ணும்போதே நல்ல ஒரு வாசங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்துட்டு அரைச்சிட்டு இந்த கிரேவி செஞ்சுருக்கோம். அதனால் நல்லா வாசமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சொரக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சொரக்காய் கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள். சொரக்காய் பிடிங்காதவங்களும் கூட இந்த மாதிரி நீங்கள் கிரேவி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும்.
ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய ரெசிபி தக்காளி குழம்பு சுவையை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க. இப்போ ஸ்டவ் மேலே குக்கர் வச்சுருக்கேன். இதில் தக்காளி பழம் நாலு தக்காளி பழம் நல்ல பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய், பத்து பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். சின்ன சைஸ் பூண்டு இருந்தாலும் பத்து சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய சைஸ் பூண்டு பற்கள் சேர்க்கிற மாதிரியாக இருந்தால் ஒரு அஞ்சு பூண்டு பற்கள் மட்டும் சேர்த்துக்குங்க. இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துருக்கேன். பருப்பை வந்து ரெண்டு மூணு வாட்டி நல்லா சுத்தமாக அலசிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் காரத்துக்கு சேர்த்துருக்கேன். சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு இரநூறு எம்எல் மட்டும் தண்ணி சேருங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் விட்டுடலாங்க. மூணு விசிலில் எல்லாமே நமக்கு பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா குழைவாக வெந்துருங்க. மூணு விசில் வந்ததுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். நல்லா காம்பை சேர்த்த பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு வெந்துடுச்சு. இது தண்ணியை வடிச்சிட்டு பருப்பு சட்டியில் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சாம்பாருக்கு தாளிப்பு கொடுத்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், நாலு வரமிளகாய், கருவேப்பிலை கொஞ்சமாக ஒரு கொத்து. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதெல்லாம் பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ சிம்மில் வச்சுட்டு இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே எடுத்துருங்க. சாம்பார் பொடி கருகிடும் ரொம்ப நேரம் நீங்கள் வதக்கினீங்கன்னா. இப்போ கடைஞ்சி வச்ச சாம்பாரோட சேர்த்துக்கலாங்க. சாம்பாரில் தண்ணி ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க.
இப்போ உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு சாம்பாரை ஒரு மூணு நாலு நிமிஷம் போல் மிதமான தீயில கொதிக்க விடுங்க. இதில் நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் இருந்தால் கூட சேர்த்துக்குங்க. சாம்பார் கொதிக்கும் போது நல்ல வாசமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்குங்க. இப்போ சாம்பார் பார்த்திங்கன்னா ஒரு நாலு நிமிஷம் போல் கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ நம்மளுடைய தக்காளி சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. கம்ம கம்மன்னு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் மல்லித்தழை பொடியாக நறுக்கினது சேர்த்துக்குங்க. இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய தக்காளி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. குக்கரில் மூணு விசிலுங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்தே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாம். மூன்றாவதாக பார்க்கக்கூடிய ரெசிபி கருப்பு கொண்ட கடலை கிரேவி சுவையை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கடாயை வந்து ஸ்டவ் மேலே சூடுபடுத்தி வச்சுருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். இதில் பட்டை, மராத்தி மொக்கு, கிராம்பு சேர்த்துருக்கேன். கல்பாசி இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் பெரிய வெங்காயத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. தக்காளி பழம் ரெண்டு பழம் சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் வெறும் இஞ்சி இருந்தால் கூட ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு பற்கள், பூண்டை உரிச்சிட்டு ஒரு அஞ்சாறு பூண்டு பற்கள் சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இப்போ நம்ம வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷம் போல் மிதமான தீயிலே நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. வதங்கினதுக்கப்புறம் இதில் தேங்காய் துருவல் சேர்க்குறேன். கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி சூடு முழுமையாக ஆறுனது மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த கிரேவி பார்த்திங்கன்னா நம்ம குக்கரில் செய்ய போகிறோம். குக்கரை சூடுபடுத்தி மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் சோம்பு, ஏலக்காய், பட்டை, பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். இது எல்லாம் பொரிஞ்சதும் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. அடுப்பு சிம்மில் வச்சுடுங்க மஞ்சள் பொடியெலாம் சேர்க்கும்போது. ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த எண்ணெயில நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. நம்ம மசாலா வறுத்து அரைச்சோம் பார்த்திங்கன்னா தேங்காய், வெங்காயம், தக்காளிலாம் அது எல்லாத்தையும் இப்போ பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன். அந்த பேஸ்ட்டை சேர்த்து அடுப்பு சிம்மில் வச்சுட்டு தாங்க மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப வதங்கணும் அவசியம் கிடையாது. நம்ம ஏற்கனவே எல்லாத்தையும் வதக்கி தாங்க அரைச்சிருக்கோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம கொண்டக்கடலை சேர்த்துக்கலாம். கருப்பு கொண்டக்கடலை பார்த்திங்கன்னா எட்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நூறு கிராம் அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். ஊறின கொண்டக்கடலையே தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ கொண்டக்கடலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம தேங்காய்லாம் சேர்த்துருக்கோம், அதனால் கிரேவி நல்லா திக்காகும். அதனால் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். முந்நூறு எம்எல் தண்ணி சேர்க்குறேங்க. இப்போ தண்ணி எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம உப்பு சேர்த்திக்கலாங்க. கல் உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா கிரேவியை மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஒரு நிமிஷம் போல் கொதித்து வரட்டுங்க. சலசலம் லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும் பார்த்திங்களா, அந்த டைமில் நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. இப்போ ஒரு நிமிஷம் போல் இது கொதிச்சு வரட்டுங்க. இப்போ கிரேவி பார்த்திங்கன்னா சலசலன்னு கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த டைமில் குக்கர் மூடி போட்டுக்கலாம். விசிலை எடுத்துட்டு மூடியை ஃபிட் பண்ணிவிட்டு இப்போ விசில் போட்டுக்குங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டுடலாங்க. பார்த்திங்கன்னா நாலு விசில் விட்டுருக்கு. நாலு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணி இதில் கொஞ்சமாக மல்லித்தழை பொடியாக நறுக்கின மல்லித்தழை சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ஸோ அதை பார்க்கக்கூடிய ரெசிபி சைவ கெட்டி சால்னா சுவையாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கசகசா, ஏழு எட்டு முழு முந்திரியை வெந்நீரில் பத்து நிமிஷம் போல் ஊற வச்சு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ஊற வச்சு சேர்த்து அரைக்கும் போது நல்லா நைஸாக அரைப்பட்டு வருங்க கசகசாவும் முந்திரியும். இப்போ இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு, இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் மேலே குக்கர் சூடுபடுத்தி அதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் கால் டீஸ்பூன் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி சேர்த்துருக்கேன். கல்பாசி கட்டாயம் சேர்த்துக்கணும். அப்போ தான் இந்த வெஜ் சால்னா நல்லா சுவையாகவும் வாசமாகவும் இருக்கும். கறி மசாலாலாம் பொரிஞ்சதும் மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது கூடவே காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷம் போல் நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சால்னா நல்லா சுவையாக இருக்கும். மிதமான தீயில ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். இப்போ இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் காரத்துக்கு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலினுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மற்ற பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி ஒரு தக்காளி பழம் மட்டும் சேர்த்துருக்கேன். மூணு வெங்காயம்னா ஒரு தக்காளி போதுமான அளவில் இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக புதினாவும் மல்லியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ வதக்கி கொடுத்ததுக்கப்புறம் தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் ஒரு தக்காளி பழம் மட்டும் சேர்க்குறேன். ஜாஸ்தி சேர்த்திங்கன்னா புளிப்பு சுவை அதிகமாக தெரியுங்க. ஒரு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இப்போ நான் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு தாங்க மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதனால கருகி போன மாதிரி ஆகிடும். சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம முந்திரி, கசகசா, தேங்காய்லாம் அரைச்சோம் பார்த்தீங்கன்னா அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை சேர்த்து மிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இதில் முந்நூறு எம்எல் தண்ணி சேர்க்குறேன். இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் தேவைக்கேற்ப உப்பு அரை டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு காரெலாம் செக் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. கொச்சதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. இப்போ கொதிக்க வருது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நிமிஷம் போல் சலசலன்னு கொதிக்க ஆரம்பிக்கும். இப்போ இந்த டைமில் நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொதிக்க வரும்போது மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குக்கர் மூடி போடணுங்க. குக்கர் மூடி போடும்போது விசிலை எடுத்துருங்க. ஏன்னா ஸ்டவ் ஆனில் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் விசிலை எடுத்துட்டு குக்கர் மூடியை ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விசில் கட் போட்டுக்குங்க. மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டுடுங்க. ரெண்டு விசில்லே நம்மளுக்கு சால்னா ரெடி ஆகிடுங்க. இப்போ ரெண்டு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்குங்க. அப்புறம் ஓப்பன் பண்ணுற மூடியை அந்த மூடியை ஓப்பன் பண்ணும்போது அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குங்க. நம்மளுடைய சைவ கெட்டி சால்னா ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லித்தழையும் புதினாவும் சேர்த்து சுட சுட பரோட்டா, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், இட்லி இதுக்கெல்லாம் பரிமாறுங்க.
நான்கு விதமான சைடிஷ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த நான்கு விதமான ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு
எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த நான்கு விதமான ரெசிபியும் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை, ரொட்டி, ஊத்தாப்பம், பரோட்டா இது எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.